for

நெருக்கடிகள் அழுத்தங்கள் கொடுத்தாலும் அவர்கள் கொடுக்கிற அழுத்தங்கள் எங்களை ஆவேசப்படுத்தும் அரசியல் படுத்துமே ஒழிய அச்சைப்படுத்தாது ஒருபோதும் அச்சப்படுத்தாது அச்சத்தை கைவிடு இல்லை லட்சியத்தை கைவிடு என்று போதித்த எங்களுடைய தலைவர் மேதகிபே பிரபாகரன் அவர்களுடைய வழியில் துணிந்து பயணிக்கிற வீரர்கள் நாள் நாங்கள் எங்கள் மொழியை சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற எமது தாய்மொழியை வர வைக்க வேண்டும் என்று எண்ணுகிறோம் தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் மொழி ஞாயிறு தேவனைய பாவனர் நீங்கள் பார்க்கிறீர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் நமது முன்னவர்கள் மூதாதையர்கள் இப்போது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் இருக்கிறதா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் நாம் நம்முடைய கடைகளில் விளம்பர பலகையில் கூட நம் தாய்மொழி இல்லை தமிழ் எழுத்து இருக்குமா ஆனால் ஆங்கில உச்சரிப்பு இருக்கும் அது ஒரு புது மொழி ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனத்தின் பிள்ளைகள் நம் தாய்மொழியை நம் கண்முன்னே சிதைந்து அழிவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் இப்படித்தான் தாய்மொழி தமிழோடு சமஸ்கிருதம் கலந்து பேசி ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்பு கன்னடர்களாக மாறினார்கள் பிறகு ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு முன்பு தெலுங்கர்களாக மாறினார்கள் வெறும் ஐநூறு ஆண்டுக்கு முன்பு பதினைந்தாம் நூற்றாண்டிலே மலையாளிகளாக மாறினார்கள் பிறகு தொழுவர்களானார்கள் கன்னடமும் கழிதலுங்கும் கவின் மலையாளமும் தொழுவும் உன் உதிரத்தில் பிறந்ததுவே என்று இப்போது நாம் தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேலாக ஆங்கிலம் கலந்து கலந்து பேசிக்கொண்டிருக்கிறோம் என் கையில் இருக்கிற இந்த சின்னத்தை கூட ஒளி வாங்கி என்று தூய தமிழிலே சொன்னால் எம் மக்களுக்கு புரியாத ஒரு நிலைமை இதை மைக் என்று சொல்ல வேண்டியது இருக்குது இப்படித்தான் மொழி சிதைந்து அழிந்து நாம் அழிந்தோம் தெற்காசிய முழுமைக்கும் பறவை வாழ்ந்தவர்கள் தமிழர்கள்தான் பிறகு மற்ற இனங்கள் எல்லாம் வந்து குடியேறியது குடியேறியவர்கள் என்று பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சார்டும் மார்டினும் தங்கள் ஆய்வு கட்டுரையிலே நிறுவுகிறார்கள் இந்திய அரசியல் சாசனத்தை வகுத்துக் கொடுத்த புரட்சியாளர்கள் அம்பேத்கர் அவர்கள் இந்த துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் தான் இந்த நாட்டை நாடு என்று சொந்தம் கொள்ள ஒரே இனத்திற்கு தான் உரிமை உண்டு அது தமிழ் இனத்திற்குத்தான் என்று குறிப்பிடுகிறார்கள் அப்படி இமயவரை பரவி இருந்த ஒரு இனம் இன்றைக்கு காலடியிலே குறுகி சிதைந்து அதிகாரமற்ற அடிமைகளாக வாழ காரணம் என்ன நம் அடிமைகள் என்பதை நீங்கள் ஏற்க மறுக்கிறீர்கள் தன் தாய் நிலத்தில் தன் தாய்மொழியில் படிக்க முடியாது பேச முடியாது படித்தால் வேலை கிடைக்காது என்கிற நிலை இருக்குமானால் அந்த இனம் உலகத்தில் மிக மிக கீழான அடிமை இனம் நாம் சாதி அடிமை மத அடிமை மது மத போதை அடிமை ஆங்கில அடிமை எல்லாவற்றிற்கும் அடிமையாக இருக்கிறோம் இந்த நிலையிலிருந்து மீள மற்ற இனங்களை போல பெருமையோடு வாழ நமக்கென்ற அரசியல் அதிகாரம் வலிமை அவசியப்படுகிறது இந்திய கட்சிகள் காங்கிரஸ் பாரதிய ஜனதா எதற்காக தமிழர் நாட்டிற்கு வேண்டும் யாராவது ஒருவர் இதற்காக இந்த ஒரு காரணத்திற்காக தமிழ்நாட்டிற்கு இது தேவை இந்த கட்சிகள் தேவை என்று சொல்லுங்கள் உங்கள் மொழிக்காக நிற்பார்களா உங்கள் உரிமைக்காக நின்றிருக்கிறார்களா கல்வி மாநில உரிமை மாநில பட்டியலில் இருந்து அதை பொதுப்பட்டியலுக்கு எடுத்துக்கொண்டு வைத்துக் கொண்டு அவர்களிடத்திலே அனுமதி வாங்கினால்தான் நீங்கள் மருத்துவக் கல்லூரி திறக்க முடியும் உங்கள் தாய் நிலத்தில் வழக்காடு மன்றத்தில் உங்கள் தாய்மொழியில் வழக்காடுகிற உரிமை பெற்ற பெற முடிந்ததா ஆனால் பீகார் ராஜஸ்தான் அங்கேயெல்லாம் அவர்கள் தாய்மொழியில் வழக்காடுகிறார்கள் ஒரு வழக்காடுகிற உரிமை கூட இல்லை உங்கள் இறைவன் உங்கள் கடவுள் உங்கள் தெய்வம் கட்டியவன் கோயிலை கட்டியவன் நமது முன்னவர்கள் நம் இறைக்கு முன்பு நம் தாய்மொழியில் நாம் வழிபாடு செய்ய முடியாது அங்கே தேவாரம் திருவாசகம் திருப்புகழ் திருவம்பா திருப்புகழ் எதுவும் வாழப்படாது பன்னிரு திருமறைகள் உலகப்படாது தாய்மொழியில் வழிபாடு இல்லை தாய்மொழியில் வழக்காட முடியாது தாய்மொழியில் எழுத படிக்க தெரியாத ஒரு தலைமுறை உருவாகிவிட்டால் ஒரு இனம் எப்படி வாழும் என்ற கேள்வி நீங்கள் பார்க்க வேண்டும் வரலாறு நெடுகிலும் நீங்கள் பயணித்து பாருங்கள் எத்தனை மொழிகள் சிதைந்து அழிந்திருக்க அழிக்கப்பட்டிருக்கு என்று புத்தன் பேசிய பாலி மொழி எங்கே சமணர்கள் பேசிய பிராகிருத மொழி எங்கே இன்று நம்முடைய தமிழ் எங்கே சைவமும் தமிழும் தலைத்து ஊங்குக என்று ஒவ்வொரு மடத்திலும் எழுதியிருந்தது சைவ மடங்கள் இருக்குது தமிழ் எங்கே இருக்கிறது தாய்மொழியை சிதைந்து அழிய கொடுத்த இனம் வரலாற்றில் வாழாது இந்த சூழலில் நின்று கொண்டிருக்கிற தமிழ் பிள்ளைகள் நாங்கள் என் மொழியை மீத்து என் இனத்தை காத்து என் நிலத்தை காத்து அதன் வளத்தை காத்து என் மக்களின் நலத்தை காக்க போராட பிடிக்கிறோம் உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை எளிய பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வலிமைப்படுத்தினால்தான் தான் இந்த மண்ணும் மக்களும் பாதுகாப்பாக வாழ முடியும் காவிரி நதிநீர் உரிமையில் நானூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணி வந்து கொண்டிருக்கிறது காவிரி தஞ்சாவூர்ல வாழ்கிற விவசாயிகள் பிரச்சனை தானே கன்னியாகுமரியில வாழ்கிற மக்களுக்கு என்ன பிரச்சனை என்று நீங்கள் எண்ணக்கூடாது அது விவசாய பிரச்சனை இது மீனவன் பிரச்சனை இது மாணவன் பிரச்சனை இப்படி பார்ப்பதான் இந்த இனத்துக்கு பிரச்சனை இது என் இனத்தின் பிரச்சனை பிரச்சனை என்று என்னைக்கு நாம் தமிழ்நாட்டில் பாதி மாவட்டங்களுக்கு குடிநீராக காவிரி நதிநீர் தான் வேளாண்மைக்கு மட்டுமல்ல அந்த காவிரி என்பது நமது உரிமை நீங்கள் இப்படி பாருங்கள் அவரவர் நிலத்தின் வளம் அவரவருக்கு என்றால் முல்லை பெரியாற்றின் நீரின் வளம் கேரளாவிற்கு காவிரி நதிநீரின் உரிமை கர்நாடக கன்னடர்களுக்கு என்றால் என் நிலத்தின் வளம் எனக்குத்தானே நெய்வேலி பழுப்பு நிலக்கரிகள் அறுபத்தி ஆயிரம் ஏக்கர் அங்கே உற்பத்தி செய்யப்படுகிற மின்சாரம் எல்லா மாநிலங்களுக்கும் செல்கிறது நிலம் என்னது வளம் என்னது வீட்டை இழந்து விலை இளங்களை இழந்து நான் இந்த பொது சொத்தாக அந்த நிலத்தை நாங்கள் விட்டுக் கொடுத்திருக்கிறோம் அங்கே உற்பத்தி செய்யப்படுகிற மின்சாரம் நாடெங்கிலும் பகிர்ந்து வருகிறார்கள் அவரவர் நீர்வளம் அவரவருக்கு என்றால் என்னுடைய நிலத்தில் எடுக்கக்கூடிய நரிமலம் பெற்றோர் அணு உலையில் தயாரிக்கப்படுகிற மின்சாரம் அழிவு எனக்கு மின்சாரம் அவரவர் வளம் அவரவர்க்கு என்றால் எங்களின் வளம் எங்களுக்கு என்று நாங்கள் வந்தால் தேசிய ஒற்றுமை இறையாண்மை இதெல்லாம் எங்க இருக்கும் எங்கே இருக்கும் காவிரியில் எனக்கான நதிநீர் உரிமையிலே காங்கிரசின் நிலைப்பாடு என்ன ஒரு சொட்டு ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்க முடியாது தமிழ்நாட்டிற்கு தமிழர்களுக்கு தண்ணீர் கொடுக்க நாங்கள் முட்டாள்களா என்று கர்நாடகாவை ஆளுகிற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பெருமக்கள் அது முதல்வரும் துணை முதல்வரும் கட்சிக்கிறார்கள் ஒரு சொட்டு தண்ணி தமிழ்நாட்டிற்கு தமிழர்களுக்கு தர முடியாது என்று அவர்கள் சொல்லும்போது ஒரு ஓட்டை தண்ணீர் வர மறுக்கிற காங்கிரஸ் கட்சிக்கு அதன் ஆட்சிக்கு நாங்கள் ஏன் போட வேண்டும் என்று மாணவ தமிழ் மக்கள் முடிவெடுக்க முடியாதா அந்த கிடையா அந்த முடிவை தமிழர்கள் எடுக்க வேண்டிய தேர்தல் இது ஒரு சொட்டு தண்ணி தராதவர்களுக்கு திமுக பத்து சீட்டு தரம் மறுக்கிற உன்னோட கூட்டணி இல்லை என் நிலத்தில் ஒரு ஓட்டு இல்லை சீட்டு இல்லை என்று சொல்ல தெரிந்து கிடையாது அப்படி இந்த காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு செலுத்தி காப்பாற்ற வேண்டிய தேவை என்ன உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லுது எண்ணூத்தி நாற்பது மீனவனை இந்திய கடலுக்குள் வைத்து சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள் படகை பறித்து ஏலம் போடுகிறார் மக்களின் படகை பறித்துக் கொள்வதை தடுத்து காப்பாற்ற முடியவில்லை உலகின் வலிமை மிக்க கடற்படை ராணுவம் அங்கே பாதுகாப்பு பணியை செய்கிறது என்கிறார்கள் யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க அங்கே கப்பல்கள் நிற்க போர் கப்பல்கள் அந்த பாதுகாப்பு பணியை யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க என்னுடைய மீனவ சொந்தங்களை சிறைபிடிக்கும் போது தடுத்து காப்பாற்றியதா இந்திய கடற்படை என்னுடைய மீனவர்களை சுட்டுக் கொண்டு படகை பறித்து அரசுமையாக்கி ஏதமிடுகிற போது வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தது எத்தனை ஆயிரக்கணக்கான மீனவர்கள் இன்னும் இலங்கை சிறைக்குள்ளே இதை தடுக்க பாதுகாக்க ஒருவர் இல்லை ஒருவர் குரல் அல்லவில்லை காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் கச்சத்தீவை நிலைப்பாடு என்ன தமிழ்நாடு அரசு வழக்கு போடும் உச்ச ஜனதாவும் பதில் மனு போடும் கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான் திருப்பி எடுக்க வேண்டும் என்ற பேச்சுக்கு இடமில்லை கச்சத்தீவை எனக்கு என்று வைத்தால் கடல் எல்லை தூரம் கச்சத்தீவை அவனுக்கு கொடுத்தால் அவனுக்கு கடல் எல்லை தூரம் எல்லை தாண்டி வருகிறான் எல்லை தாண்டி வருகிறான் எல்லை தாண்டி வருகிறான் என்று மீனவனை சிறைபிடிப்பது அடிப்பது வரைப்பது சித்திரவதை செய்வது சுட்டுக் கொள்வதென்றால் கேரளாவில் இருந்து மீனவர்கள் எல்லை தாண்டி போய் மீன்பிடிக்கிறார்களா இல்லையா இந்த கேள்வி எழுப்பி பாருங்கள் அவர்கள் தாக்கப்படுவதில்லை ஏன் அவர்கள் படைகள் பறிக்கப்படுவதில்லை ஏன் அவனை அந்த மண்ணின் மகனே மானம் உள்ளவன் அதனால அதனால பயப்படுறான் உங்கள் பிள்ளைகள் எங்கள்கிட்ட அதிகாரம் இருந்தால் ஒரு மீனவனை சிங்களன் தொடுவானா தொட முடிவானா எங்கள் தலைவன் அந்த நிலத்திலே தன் படையோடு நிற்கிற போது மீனவர்களுக்கு இவ்வளவு இடையூறு இருந்ததா இவ்வளவு சிக்கல் இருந்ததா இலங்கையை முழுக்க முழுக்க இது இந்தியாவின் பாதுகாப்புக்கு நல்லதா தச்சத்திய வரை காலடித்து வைத்து நிற்கிறான் சீனன் எங்கள் தலைவன் அந்த நிலத்தில் நிற்கிற வரை ஒரு சீனன் ஊடுருவி நீங்கள் பார்த்ததுண்டா மீனவர்களுக்கு இந்த பாதிப்பு வந்ததுண்டா நீ கேட்க மாட்டார்கள் காவிரியில் தண்ணி தர முடியாது என்ற காங்கிரஸ் உங்கள் ஓட்டு அதை பத்தி வாயே திறக்காமல் இருக்கிற பாரதிய ஜனதாவுக்கு உங்கள் ஓட்டு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களுடைய கருத்தை கேளுங்கள் உங்கள் கருத்து என்ன ஒண்ணு முல்லை பெரியாற்றில் உங்கள் நிலைப்பாடு என்ன ஒன்னும் இல்லை கச்சத்தீவு மீட்பில் உங்கள் நிலைப்பாடு என்ன நாங்கள் வந்தால் கச்சத்தீர்வு மீட்கப்படும் என்று சொன்னார்கள் இரண்டாயிரத்தி பதினாலில் மாண்புமிக்க ஐயா முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் வரும்போது விவசாயிகள் விளைய வைக்கிற பொருளுக்கு உரிய நான் உறுதி செய்வேன் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள் இருபத்தி நாலு வந்துட்டது பத்து ஆண்டுகள் போயிட்டது அதே விவசாயி அதே அதே கோரிக்கை வைத்து இன்றைக்கும் டெல்லியில போராடி கொண்டிருக்கிறான் இன்றைக்கு ஒரு நாட்டில் வேளாண் குடிமக்கள் வீதிக்கு வந்தால் அதன் நாடு இல்லை சுடுகாடு ஒரு நாட்டில் ஒரு விவசாயி வாழ்கிறான் வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்ந்து வளருது ஒரு நாட்டில் வேளாண் குடிமகன் வீதியில் இருந்து நிற்கிறான் என்றால் அவன் அவனுக்காக நிற்கவில்லை நமக்காக நமக்காக நமக்கு உணவளிக்க அவன் கேட்க ஓட்டு போட்டு வலிமையை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து இதே அடிமை வாழ்க்கை போகுதா அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் கச்சிருந்த இளைய தலைமுறை பிள்ளைகள் உலக அரசியலை உற்று கவனிக்கிற என் தம்பி தங்கைகள் ஆழ்ந்து தெளிந்து இந்த தேர்தலை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும் பணத்தை கொடுத்து வாக்கை வாங்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள் மக்களுக்கு சேவை செய்ய பணம் எதற்கு நான் தூய உள்ளத்தோடு சேவை செய்வேன் என்கிற மனம் இருந்தால் போதும் எங்களிடத்தில் பணம் இல்லை ஆனால் எந்த நம்பிக்கையில் நிற்கிறோம் உண்டியில் இயந்துகிறோம் கையேந்தி பிச்சை எடுக்கிறோம் திறநிதி திரட்சியில் நீங்கள் எங்களுக்கு ஏதாவது கொடுத்து உதவுங்கள் என்று அதில் அவர்கள் போடுகிற ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த காசை வச்சு தான் தேர்தல் எதிர்கொள்றோம் தேர்தல் பத்திர குழலிலே காசு வாங்கியதிலே ஒரு அரசியல் இயக்கம் ஒரு ரூபாய் விட வாங்காமல் இருக்கிறதா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அதிகமாக வாங்கிய கட்சி பாரதிய ஜனதா எங்கெல்லாம் இடி ரைடு போச்சோ அமலாக்கத்துறை சோதனை போச்சோ அந்த இடத்தெல்லாம் பணம் வாங்கியிருக்காங்க இல்லைன்னு சொல்ல சொல்லு ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல பணம் நான் வந்தா ஊழல ஒழிச்சிருவேன் கருப்பு பணத்தை ஒழிச்சிருவேன் எங்க ஒழிக்கிறதா அவன்கிட்ட வாங்கி ஒழிக்கிறதா அவன்கிட்ட வாங்கி வாங்கி ஒழிக்கிறதா எப்படி ஒழிக்கிறது பாகிஸ்தான் இருக்கிற நிறுவனத்திற்கு காசு வாங்கியிருக்க அதுவும் புல்வாமா மாவட்டத்தை தாக்குதலுக்கு பிறகு அதுக்கு அடுத்தபடியா அம்மா மம்தா வாங்கியிருக்காங்க அப்புறம் காங்கிரஸ் அப்புறம் திமுக திமுக எப்படி கட்சி நடத்தது ஒண்ணு போத பொருள் வித்தவன்ட்ட இன்னொன்னு நாட்டினை தோண்ட காசு வாங்கி கட்சி ஆட்சி சாராயம் நடத்துமாரி காசு நடத்து முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை கொடுத்திருக்கோம் தமிழ்நாடு புதுச்சேரி உள்பட முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்கு உறுப்பினர்கள் முப்பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்டு போய் இந்த நாட்டு மக்களின் பிரச்சனைக்கு குரல் எழுப்பியது பேசியது பதிவு செய்த கருத்துகள் இந்த மண்ணு மக்களின் எதிர்கொள்ற சிக்கல்களுக்கு நீத்தேன் எடுக்கிற அந்த திட்டத்தை கொண்டு வந்ததே பெருமையாக பேசியவர்கள் இவர்கள் மக்கிய மர கழிவிலிருந்து சிங்கப்பூர் எடுக்கிறது பயோகேஸ் அப்படி நீங்க எடுத்து கொள்ள முடியாத ஆடு மாட்டு கழிவு மயில கழிவிலிருந்து பயோகேஸ் தயாரிக்க முடியாத முடியும் பிறதற்கு பூமி தாயின் ஈரக்குழாயின் சிறுவீரகத்தை இதை அறுக்கிறீர்கள் ஆழ குழாய்களை போட்டு எதற்காக தோண்டி தோண்டியும் தாய் காயப்படுத்தீர் என்று கேட்டார் தமிழ் இருக்கார் அணு உலை இல்லை என்றால் மின்சாரத்தில் எப்படி தண்ணீரை அடைவீர்கள் அறிவார்ந்த தமிழ் பெருங்குடி மக்களே மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலையாலவா இல்ல அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்காகவா அணு குண்டு மேல் அமர்ந்திருப்பதும் அணு உலைக்கு அருகில் குடியிருப்பதும் ரெண்டு ஒண்ணு தானுங்கிறான் நான் சொல்லல அணு விஞ்ஞானியும் சொல்றான் உலகத்தில் பாதுகாப்பான அணு என்ற ஒன்று கிடையாதுங்க எப்படி இத கண்டுபிடிச்சிட்டு நோபல் பரிசு உலகம் கொடுக்கிறான் பாருங்க இதை கண்டுபிடிச்சிட்டு இந்த அணுவை கண்டுபிடிச்சிட்டு இது பேராரத்தை விளைவிக்கும் உலக மக்கள் எல்லாம் நம்மளை தன் வாங்க ஒரு அறிவிச்சிட்டு அறிவிச்சுட்டு ஆல்பர்ட் நோபல் அந்த விருதை தான் நோபல் பரிசு உலகத்தை தலை சிறந்த பரிசுன்னு வாங்கிட்டு இந்த ஆபத்தம் இருந்துட்டு அந்த பரிசை பாராட்டிட்டுறோம் நம்ம ஒரு ஏமாலி கூட்டம் தொடர்ச்சியா ஏமாந்து ஏமாந்து ஏமாற்றுவர்களுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது அன்பு பெற்றோர்களே இம்முறை தெளிந்து துணிந்து வாக்கு செலுத்துங்கள் இந்த சின்னத்தில் இந்த மைக் உலகத்தில் எண்ணற்ற புரட்சியாளர்கள் ஆகப்பெறும் கருத்துக்களை இதில் மூலமாகத்தான் வழங்கி புரட்சியை உருவாக்கினார்கள் அம்பேத்கர் மார்க்ஸ் லூதர் கிங் என்னத்த பெருமக்கள் பேரறிஞர் அண்ணா உட்பட அவர்கள் பேசிய மைக்கு தான் ஐயா எம்ஜிஆர் பெருந்தலைவர் காமராஜர் எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் இன்னொரு தாத்தா முக்கையா தேவர் எல்லாரும் பேசிய மைக் அது அங்க காட்டுவோம் பாருங்க அவங்களுக்கு அவங்க எல்லாம் பயன்படுத்திய மைக் அவர்கள் வழி வழியே வந்த பிள்ளை என் கையில் இருக்கிறது இந்த ஒளி வாங்கி இந்த மைக் என் சின்ன இல்லாம யாரும் ஓட்டு கேட்க போக முடியாது என்ன என் மைக்கு முன்பு இருந்தா பேசி ஆகணும் அப்படி பார்த்தா எல்லாரும் தமிழ் சமூக தம்பி தங்கைகள் என் உயிருக்கு நீ என் உறவுகள் இந்த முறை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி நாடாளுமன்றத்தில் என் தங்கையின் குரலை ஒலிக்க செய்யுங்கள் மரிய ஜெனீபர் அவர்கள் இளங்கலை பொறியியல் முதுகலை வணிக மேலாண்மை படித்தவர் அவரும் அவருடைய கணவர் தீபக் சாலமன் என்னுடைய தம்பி இருவரும் வெளிநாட்டிலே பணி புரிந்தவர்கள் அந்த பணியை பெரிய சம்பளத்தை ஊதியத்தை இழந்துவிட்டு நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்ல அரசியலை உருவாக்கி உழைக்க வேண்டும் அரசியல் என்பது தூய தொண்டுள்ளோடு ஆற்றக்கூடிய அரிய பணி என்பதை உணர்ந்து இங்கே வந்திருக்கிறார்கள் சாதி மதங்களாக நான் நிற்க போகிறோமா அதை கடந்து நாங்கள் தமிழர்கள் என்ற தேசிய இன உணர்வுக்குள் போகிறோமா சாதியை பார்க்காது எதையாவது சாதிக்க பாருங்கள் என் தம்பி தங்கிகளே மதத்தை கடந்து மனிதத்தை நேசியுங்கள் மனிதம் ஒன்றே ஆக புனிதமானது என்பதை உணர்ந்து மறுபடியும் மறுபடி காங்கிரஸ் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா விட்டா காங்கிரஸ் பாரதிய ரெண்டு கர்மத்தை விட்டா உங்கள் பிள்ளைகள் நாம் தமிழர் என்ற என்று இந்தியாவை யார் வேட்பாளருக்கு என்ன பண்ணுவா பிரதமரா இருந்தவர் எங்களுக்கு என்ன பண்ணாருன்னு சொல்லுங்க அப்புறம் நான் சொல்றேன் யாரு பிரதமர் வேட்பாளர் என்னிடத்தில் நான் தான் இங்கே இங்க மோடிக்கோ ராகுல் ஐயாவுக்கோ ஓட்டு கிடையாது ஐயா மோடிக்கு எல்லாம் ஓட்டு கிடையாது ஐயா எம் ஜி இருந்தது ஐயா கருணானிக்கு இருந்தது அம்மா ஜெயலலிதாவுக்கு இருந்தது ஐயா ஸ்டாலினுக்கு இருக்குது ஐயா எடப்பாடிக்கு இருக்குது அடுத்து உங்க பிள்ளை சீமானுக்கு இருக்குது அதுக்கு தான் ஓட்டு இங்க பிரதமர் தான் யாரும் கேட்கல யாரு பிரதமர் யாரு பிரதமர் மீனவர் தடுகொலையா முதலில் போய் இறந்தவன் என் இனம் சார்ந்தவன் என் ரத்த உறவு என்று எவன் கதரை துடிக்கிறானோ அவன்தான் என்னுடைய கவிளை வேட்பாளர் என்னுடைய நதிநீர் உரிமைக்காக எவன் களத்துல நிற்கிறானோ காவிரியோ பச்சத்தில் உண்மைப்போ முல்லை பெரியார் உரிமையோ என் நிலத்தின் வளத்தை கலவுவோம் போது படுத்து போராடுகிறவன் எவனோ அவன்தான் என் நிலத்தில் பிரதம வேட்பாளர் அதவே இருந்துட்டா என்னை பத்தி எந்த கவலையும் அல்ல இத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் பெரும் வெள்ளத்திலே சென்னையிலும் தூத்துக்குடியில நாங்கள் சத்து மிதக்கும் போது ஒரு எட்டு எங்களை பார்க்கல ஒரு எட்டு ஒரு முறை நாங்கள் இந்த நாட்டின் குடிகளா இல்லையே அப்புறம் தேர்தல் வந்தா மட்டும் எங்க மேல எப்படி உங்களுக்கு திடீர்னு இவ்வளவு பாசம் வருது ரொம்ப ஓவரால பண்றீல்ல எப்படி தேர்தல் வந்தா மட்டும் தேர்தல் வந்தா சிலிண்டர் விலையில இருநூறு ரூபா குறையுது தேர்தல் வந்தா எல்லாம் நடக்கும் குறையுது ஆஹ்

விவசாய பிரச்சனைக்கு குரல் கொடுத்து சொல்ற மாதிரி சொல்றான் எப்படி இருக்கு பாருங்க நாடெங்கிலும் போதை சீரழிவு போதை சீரழிவு கஞ்சா ஆவின் கொக்கை ஏதாவது பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் பத்து பத்தாவது படிக்கிற பிள்ளைகள் பல பிள்ளைகள் கற்பமாக இருக்கிறார்கள் என்ன நடக்குது எல்லாமே பேராசிரியர்களா ஆசிரியர்களா வாழ வேலை என் தம்பி தங்கைகள் கதறி துடிக்கிறார்கள் பிள்ளைகள் நிறைந்த போதையோடு வகுப்புல வந்து உட்கார்றாங்கன்னு எதையாவது செய்து நாட்டை மக்களை காப்பாற்றி விடுங்க எங்களை ஜெயிக்க வச்சிருங்க ஓட்ட அப்புறம் பாருங்க நாட்டை நாங்க கெஞ்சது காரணம் வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம் அதை விற்று விடாதீர்கள் ஓட்டுக்கு காசு கொடுக்கிற இடத்துல தான் ஊழல் லஞ்சத்திற்கான விதை ஊடப்படுகிறது உடன்பிறந்தார்களே எனவே இந்த தூக்கி வீசுங்கள் ஐநூறு ஆயிரத்திற்கு மதிப்புமிக்க நம் உரிமையை வித்து விடாதீர்கள் ஒரு நாய்க்குட்டியின் விலை இருபத்தி ஐயாயிரம் ஒரு பன்னிக்குட்டியின் விலை என்ன ஒரு கோழியின் கோழியின் விலை என்ன என்ன விலை அதுக்கு இருக்கிற மதிப்பு நமக்கு இல்ல கழுத குட்டி கூட பத்தாயிரம் இன்னைக்கு அதுக்கு இருக்கிற மதிப்பு கூட நம் வாக்குக்கு இல்லை நம் உரிமைக்கு இல்லை என்றால் வருத்த அவமானகரமானது எனவே அன்பிற்குரிய சொந்தங்கள் என் அருமை உடன் பிறந்தார்கள் பேரன்பு கொண்டு உங்களை நேசித்து நம்பி நிக்கிற இந்த பிள்ளைகளை கைவிட்டு விடாது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரின் அன்பு தங்கை மரிய ஜெனிபர் அவர்களுக்கு இந்த ஒளிவாங்கி மாய்க்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் எங்கள் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாகும் இலக்கை வென்றாகும் நாம் தமிழர் நூறு மைக்கு கொண்டே நான்